என்னங்க, இன்னைக்கு தைப்பூசத்து நாள் கோயிலுக்கு போகலான்னு புறப்பட்டு உட்காந்துருக்குறேன். ஆனால் நீங்கள் வரவே இல்லை. இவ்வளோ நேரம் பார்த்தாச்சு, இன்னும் எங்கே போகிறது?
அதுக்கு என்ன பண்ண சொல்கிறேன், தம்பி உடனே ஃபோன் பண்ணான். அப்பா எனக்கு வகுத்தால் வயால் போய் வேணாம் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு.
ம். உங்கள் தம்பி.
ஆமாம், அவன் பொண்டாட்டிக்கு அவனுக்கு ஏதோ சின்ன சின்ன சண்டை மாதிரி இருக்குது.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ம். ம்.
அப்புறம் என்னை கூப்பிட்டா, ஏன்டா என்ன விவரம் அப்படின்னு. நீ வாண்ணா வாண்ணான்னா சரி கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
ம். ம்.
போனால் ரொம்ப டயர்டாக இருக்குது டாக்டர்ன்ட்டு ரெண்டு பாட்டு குளுக்கோஸ் ஏற்றிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னா. சரி இருந்தால் அதெல்லாம் லேட்டாகி போச்சு.
சரி, தைப்பூசத்தன்னைக்கு ஏதாவது நல்லது கெட்டது சாப்பிட்டா வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க.
அப்புறம்
அதுக்கு தான் சண்டை வந்து.
நல்லது கெட்டது சாப்பிடல.
ம். ம்.
பக்கத்து வீட்டில் ஒரு புதுசாக ஒரு அம்மா குடி வந்திருக்குது.
ம். ம். ம்.
அந்த அம்மா ஏதோ சொல்லியிருக்குது, என்ன ரொம்ப ட்ரிம்மாக இருக்கீங்க, ரிட்டையர் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறீங்களா, ரொம்ப ட்ரிம்மாக இருக்கீங்க, ட்ரிம்மாக காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வாக்கிங் போகிறீங்க, பார்த்தாலே இன்னும் ஐஸ் பை மாதிரி நாற்பத்தஞ்சு ஐம்பது தான் மதிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னே உனக்கு குஷி கிளம்பிருச்சு.
ம். ம். ம்.
இது உன் பொண்டாட்டியும் கவனிச்சிட்டா.
ம்.
பின்னாடி இருந்த முருங்கை மரத்தை வெட்டி பூரா சூப் போட்டு போய் அது போகிறப்ப சொல்லியிருக்கு, சூப் இன்னும் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் பிரகாசமாக இருக்கும், மூட்டு வலி வராது, கை கால் வலி வராதுன்னு.
ம். ம். சரி.
ஒரே வாக்கில் என்ன பண்ணிட்டா, இதை போட்டு கொடுன்னு அவள் என்ன நினச்சி போட்டு கொடுத்தாலோ நல்லா வசமாக போட்டு கொடுத்துட்டா.
ம். ம். ம்.
சும்மா நைட்டு நாலு தடவை பகல் நாலு எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு அவனுக்கு. என்ன அம்மா வகுத்தால் வாயால் பிடுங்கி உடம்புல தெம்பே இல்லை.
சரி.
இவ கூப்பிட்டா வரலன்னு சொ ஆயிடுச்சு.
தெம்பில்லாத அளவுக்கு ஆயிடுச்சு இப்போ.
இவ கூப்பிட்டா வரலன்னு சொல்கிறதுக்கு அப்புறமே எனக்கு தெரிஞ்சிட்டேன்.
ம். ம்.
சரி இவ தான் பண்ணி இவளுக்கு
முருங்கைக்கீரை சூப்பு அதிகமாக சாப்பிட்டாலும் ஆகாதுங்கிறாங்க.
அது முருங்கீரை சீப்போட மேப்படியும் கொஞ்சம் போட்டுட்டான்.
ம்.
நைட்டில் பென்ஷன் வந்திருக்கிற பணம் ஏழாந்தேதி எட்டாந்தேதி வந்திருக்க மாதிரி இருக்குது, ஏதோ கையில் அவள் வீட்டுக்கு தெரியாமல் ஏதோ அதையும் பண்ணிட்டா.
ம். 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 ஓ.
அதனால தான் அவளுக்கு கோபம்.
ம். ம்.
அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரமாக கொஞ்சம் பே பேசுறது இவனுக்கு இந்த அம்மாவுக்கு பிடிக்கல.
ம்.
இது கொஞ்சம் அம்மா யதார்த்தமாக சொன்னதை இவன் இஷ்டத்துக்கு முருங்கைக்கீரை சூப்பு முருங்கைக்கீரை.
யதார்த்தமாக சொல்லியிருப்பாங்க. ம். ஏதோ உங்கள் தம்பி அப்படியே வயசு பையனாட்டம் சும்மா ஷூ போட்டு ஷூ போட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு டீ போட்டு காலையில் அஞ்சு மணிக்கு வாக்கிங் போனேன் இப்படி.
ஆமாம் சொன்ன அவன் ட்ரிம்மாக இருப்பான். அவன் என்ன அவன் இன்னும் மொட்டைக்காலை அளக்கிற வயசில் இருக்கிற அவன். ஆ அஞ்சு மணிக்கு போவான். பின்ன என்ன ஆள் ட்ரிம்மு தான், அவனுக்கு என்ன?
ம்.
ஆ
அந்த அதுக்கு அஞ்சு மணிக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது. அஞ்சு மணிக்கு வா வாக்கிங் போனால் கை கால் இழுத்துக்காது அந்த பனிக்காலத்தில்.
அதில் ஒன்றும் பனிக்காலத்தில் எதுக்கு அதில் புல்லாக வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுருக்கிறான்.
ஆ, இழுக்காது காலாட்டம்.
போனேன் எப்படியோ இப்போ மாட்டிக்கிட்டா. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
ம்.
அந்த அம்மா பக்கத்து வீட்டுக்காரமாக குஷி. இந்த இப்போ வாக்கியம் மூணு ஒரு மூணு நாளாக வாக்கிங் போகல, ஒன்றும் போகல, ஆள் நொம்பி நொம்பி போய் உட்காந்துருக்கிறேன்.
ம்.
எனக்கு பார்த்தா சிரிப்பு வருது ஒரு பக்கம். அவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி உள்ள அவள் ஒரு காப்பி கொண்டு வந்து கொடுக்குறான்.
இப்போ உங்கள் தம்பி பண்ண வேலை.
அதனால் சிரிப்பு அடக்க முடியல அவளை. அவள் அந்த சிரி சிரிக்கிறா.
ம். நம்ம தைப்பூசம் போகாமல் போச்சு, கோயிலுக்கு போகாமல்.
சரி விடு, நாளைக்கு போனால் சாமி ஓடியே போயிடுவான்.
அது அப்படி இல்லை, அதுவும் ச
ஆ சாமி எங்கேயும் ஓடாது, நம்ம தான் ஓடி ஓடி போயிட்டு வந்துட்டு இருக்கணும். சாமி என்ன எங்கேயும் ஓடாது.
ம். ம். ஏதோ தைப்பூசத்து அன்னைக்கு போனால் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுகள் நிறைய வருவாங்க.
சாமி நாளைக்கு போய் பார்த்துக்கோ. ம் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் சோறு நிறைய பேர் போடுவாங்க, சாட் போட்டு வரலாம்.
ஆ. ம்.
ஏதோ வகை வகையாக நீ போடுற சோத்துக்கு அந்த போடுற சோத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
அதான். ம்.
அது இவ்வளோதான், வேறு என்ன.
ம். ம்.
இப்போ உங்கள் தம்பி பண்ண வேலை தான் இன்றைக்கி.
ஆமாங்க, த தம்பி தெரியாமல் பண்ணிட்டான்னு நினச்சேன், தெரிஞ்சே தான் பண்ணியிருக்கிறான்.
ம். தெரிஞ்சே தான் பண்ணியிருக்காப்புல.
ஆமாம், பொண்டாட்டியும் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்கா.
நல்லா ட்ரிம்மாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ட்ரிம்மாக நீங்கள் போய் ட்ரிம்மாக இருக்கிறது ஒரு மாதம் ஆகும் உடம்பு தேடுறதுக்கு, நடக்க முடியாத அளவுக்கு ஆகி போச்சு.
ம். வயசான அந்த அளவுக்கு ஆயிடுச்சா?
ஆமாம், புடுங்கு புடுங்குன்னு பிடுங்கி விட்டுருச்சு.
ம் ம் ம்
ஆ பொண்டாட்டி பொண்டாட்டி என்னைக்கு சிரிக்க ஆரம்பித்தாலும் இவன் சோறு சுத்தமாகி போவான்.
ம்
அவன் இன்னும் சிரிக்கிறா சொல்லி சொல்லி.
ம். அப்போ சரி, அந்த சம்சாரத்தை அடக்கி வச்சுருந்தாப்புல வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு.
அதான் இப்போ இப்போ
அப்புறம் அதனால் அந்த அம்மா வாயை சிரிச்சிட்ருக்குது, அதனால் இப்படி ஆகிப்போச்சு.
ஆமாம், நான் பேசுறதுக்கு பயந்துட்டு நான் பேசி கீசி ரெண்டு பேரும் சண்டை வந்தியமாக இந்த இருந்துச்சு போய் அடிக்கடிக்கு போயிட்டா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி.
ம். வயசான காலத்தில் கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணுமல்ல.
அது எப்படி எங்கள் தம்பி குஷி கிளம்பு நாள் ஆச்சு, உனக்கு தெரியாதா?
ம்.
எங்கள் தம்பி
நல்லா இப்போ சின்ன பையனாட்டம் இருக்கணும் அப்படின்னு வயசான காலத்தில் அப்படி இருக்கணும்னு நினச்சிட்டு அப்படியெல்லாம் பண்ணால் அப்படித்தான் இருக்கும்.
ஆ போன மாதம் அப்படித்தான் யாரோ சொன்னான்னு சொல்லிட்டு ஒரு கையில் வண்டி ஓட்டுறேன்னு சொல்லி விழுந்து முழங்கையை பேத்துட்டு மூ மூணு மாதம் கட்டு போட்டு கிடந்தான். ஆமாம், அதுவும் தெரியாதுன்னு தெரியும்.
ம் ம் ம்
அவன் சோதிக்கே நான் போக மாட்டேன், என்னமோ இன்னைக்கு கட்டாயப்படுத்தி நான் செத்தா கூட வரமாட்டேமே இருக்கா அப்படி இப்படின்னு சொன்ன சங்கடப்பட்டு பேசுங்க எடுத்து நான் போயிட்டு வந்தேன்.
ம்
போகிறேன்னு தெரிஞ்சிட்டேன். கொஞ்சம் அவனுக்குள்ளே குழ குழ குழப்பம்தான் குழப்பம்தான்.
ம்
இவன் குழப்பம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான் எப்போவும்.
ம் வயசாயிடுச்சுன்னா.
அடங்கி ஒடுங்கி இருக்கணும் என்ன மாதிரி.
ஆமாம், நீங்கள் அடங்கி ஒடுங்கி தான் இருக்கிறீங்க.
ஆ அப்போ அது ஒத்துக்கிறியல்ல, அது ஒத்துக்கிட்டா சரி.
ம்.
அவன் எப்படி வேணாலும் பண்ணட்டு இப்போ என்ன,
எதுக்கு அப்படியெல்லாம் எப்படி வேணாலும் பண்ணிட்டேன்னு எப்படி? ம்.
அட அவனா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கட்டும். அவன் சந்தோஷமாக இருக்க உனக்கு பிடிக்காது.
சந்தோஷமாக இருக்கட்டு வேண்டான்னு சொல்ல, சாப்பிட்றது எப்படி எதாவது சாப்பிடணுன்னு இருக்கிற ஒரு காய்கறி அளவாக எல்லாமே அளவு தாங்க. அளவுக்கு மீறி சாப்பிட்டா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆஹா.
இப்போ முருங்கைக்கீரை சூப் சாப்பிட்றாங்கன்னா காலையில் அளவு தானே.
அட ஒரே நாளில் முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்கீரை இது என்னது பூவு, இப்போ சீசனில் பூவு, அதை காலையில் காலையில் சூப் குடிச்சிருக்கேன், மதியம் பொரியல் வச்சு கொடுத்துருக்கா, சாப்பிட்ருக்கேன்.
ம் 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 ம்
இவன் அப்புறம் ஏதோ ஃப்ரெண்டு கிரெண்டு கண்டிப்பாக மாதிரி இருக்கு, மேப்படியும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டான். அது என்னாச்சு, நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து பிடுங்க ஆரம்பிச்சது, விடியதுக்குள்ளே ஆளை வண்டி ஏற்றுற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ம் ம்.
அது வேறு ஒரு சிலர் சொல்லிட்டாங்க இப்போ, அதான் ஜிபிஎஸ்ஸு கிபிஎஸ் ஜொப்பிஎஸ் என்னென்ன என்னென்ன நோயெல்லாம் வந்து அதுக்கு பயந்துட்டான்.
இல்லைப்பா, இப்போ என்னென்னமோ நோய், அது என்னென்னமோ நோய் என்னமோ எனக்கு தெரியல வருதாமா, அதனால் எச்சரிக்கையாக பார்த்துக்க சொல்லுங்கள்.
ம் ம் அப்படித்தான் நான் சொன்னேன்.
அது வேறு அதெல்லாம் ஒன்றும் இல்லையில.
அப்போ டாக்டர் சொல்லிட்டேன், அதெல்லாம் டாக்டர் ஒன்றும் இல்லை போய்.
கா காய்ச்சல் வந்திருக்கு.
அவர் டாக்டருக்கே இதெல்லாம் கேட்டு போட்டு சிரி பயங்கரமாக சிரித்தார்.
ம் ம்.
ஏங்க இருக்கிற வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துட்டு தெரியுங்க. இந்த மாதிரி காய்ச்சல்லாம் வந்ததா எல்லாம் வந்ததா, இப்போ வயிற்றால போனால் காய்ச்சல் வராமையே இருக்குது, எல்லாம் வரும்.
காய்ச்சலும் வந்திருக்கு.
எல்லாம் கிளப்பி கிளப்பி அதை சூடு கீடு கிளப்பி எல்லாம் போயிட்டேன்.
சூடு கிளப்பியிருக்கு, அவ்வளவுதான்.
ம் சரி சரி வா, நம்ம நாளைக்கு ஒன்று கோயிலுக்கு போய்க்கலாம் போ.
எங்கே போகிறது போங்க.
ம் போடு, அடுத்து ஒன்று போடு.